செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
மாமேதை அம்பேத்கருக்கு.
மாமேதை அம்பேத்கருக்கு.
இடது தொழிற்சங்க மையத்தின்.
இடது தொழிற்சங்க மையத்தின்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாபெரும் புரட்சியாளர்.
மாபெரும் புரட்சியாளர்.
மக்கள் புரட்சியாளர்.
மக்கள் புரட்சியாளர்.
எங்கள் மேதை அம்பேத்கருக்கு.
எங்கள் மேதை அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
என்ன விலை கொடுத்தேனும்.
என்ன விலை கொடுத்தேனும்.
இந்து ராஷ்டிரா உருவாவதை.
இந்து ராஷ்டிரா உருவாவதை.
தடுத்தே தீர வேண்டும்.
தடுத்தே தீர வேண்டும்.
ஜெய் பீம் வெல்லட்டும்.
ஜெய் பீம் வெல்லட்டும்.
தொழிலாளி வர்க்கம் வெல்லட்டும்.
தொழிலாளி வர்க்கம் வெல்லட்டும்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
விவசாயி குரலுக்கு.
விவசாயி குரலுக்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தொழிலாளி குரலுக்கு.
தொழிலாளி குரலுக்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
கிராமத்தின் குரலுக்கு.
கிராமத்தின் குரலுக்கு.
மக்கள் போராட்டங்களால்.
மக்கள் போராட்டங்களால்.
தமிழ்நாட்டை மாற்றி அமைப்போம்.
தமிழ்நாட்டை மாற்றியமைப்போம்.
மக்கள் போராட்டங்களால்.
மக்கள் போராட்டங்களால்.
தமிழ்நாட்டை மாற்றி அமைப்போம்.
தமிழ்நாட்டை மாற்றியமைப்போம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
இடது தொழிற்சங்க மய்யம்.
இடது தொழிற்சங்க மய்யம்.
கம்யூனிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
கம்யூனிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
இடது தொழிற்சங்க மய்யம்.
இடது தொழிற்சங்க மய்யம்.
கம்யூனிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
கம்யூனிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.